தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். london ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில ஈவேரா பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அதோடு சேர்த்து ஈவேரா பெரியாரின் புகழ் பாடும் விதமாக ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நம்ம திராவிட கும்பல் தமிழ்நாட்டுல உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே லண்டன்ல ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட அனுமதியோட தான் பெரியாரோட உருவப்படத்தை ஸ்டாலின் வெளியிட்டாரா, அந்த புத்தகத்தையும் வெளியிட்டாரா அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இந்த பதிவுல நாம லண்டன்ல போய் திமுக செஞ்ச பித்தலாட்டம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் திமுக எந்த அளவிற்கு கேவலமான பித்தலாட்டம் செய்யக்கூடிய கட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். முதல்ல நாம ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு போகணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல கருணாநிதி அவர்களுக்கு ஆஸ்திரிய நாடு தபால் தலை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பரபரப்பா வந்துச்சு. ஆஸ்திரிய நாடு கருணாநிதி அவர்களினுடைய நிர்வாக திறமை, ஆட்சி செய்யும் முறை, அதே போல பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவைகள், தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள், இப்படி அவருடைய அரசியல் வாழ்க்கை, இது எல்லாத்தையும் அங்கீகரிச்சு கருணாநிதியை வந்து ஒரு சிறந்த தலைவராக அங்கீகரிச்சு ஆஸ்திரிய நாடு தபால் தலை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இங்க நம்ம திராவிட கும்பல் அன்னைக்கு உருட்டுனாங்க. அன்னைக்கு பெரிய அளவுக்கு சோசியல் மீடியா இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பேஸ்புக் மட்டும்தான் இருந்தது. ஆண்ட்ராய்டு போன் இல்லாத காலகட்டங்கிறதுனால அந்த அளவிற்கு அந்த தகவல் மக்கள்கிட்ட போய் சேரல. ஆனா இவங்க உருட்டுனாங்க, கட்சி நிர்வாகிகளை நம்ப வச்சாங்க. ஆனா அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள அதோட உண்மைத்தன்மை வெளியில வந்துருச்சு. உண்மையிலேயே ஆஸ்திரியாவுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆஸ்திரியா நாட்டுல வந்து அந்த நாட்டு பணத்துக்கு மூவாயிரம் கொடுத்துட்டா யார் வேணாலும் தபால் தலை வெளியிட்டுக்கலாம் கவர்மெண்ட் அனுமதியோட அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அதை வந்து திமுக காரன் கண்டுபிடிச்சி அங்க போயிட்டு அவங்க நாட்டு காசுக்கு மூவாயிரத்தை கொடுத்து கருணாநிதி பேர்ல ஒரு தபால் தலையை வெளியிட்டு அதை கொண்டு வந்து இங்க ஒரு நியூஸ் ஆக்கி இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு மக்களை நம்ப வச்சுட்டானுங்க. அந்த உண்மை வெளியில வந்தது, அதுவும் மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு போய் சேரல. ஆனா அந்த பித்தலாட்டத்தை கண்டுபிடிச்சு தோல் உரிச்சு காட்டிட்டாங்க. அதற்கு முன்னால தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னு ஈவேராவுக்கு பட்டம் கொடுத்தாங்க, செப்பு பட்டயம் கொடுத்தாங்கன்னு நம்மளை நம்ப வச்சு அதை பாட புத்தகத்துல சேர்த்து நம்மளை படிக்கவும் வச்சு ஏமாத்தினானுங்க. அதற்கு பிறகு நம்ம சங்கிகள் சோசியல் மீடியா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம சங்கிகள் வந்து அதெல்லாம் பொய்ன்னு தோல் உரிச்சு காட்டிட்டாங்க. இப்போ இந்த ஈவேராவுக்கு சாக்ரடீஸ் பட்டம் கொடுத்தது, கருணாநிதிக்கு தபால் தலை வெளியிட்டது, இந்த வரிசையில london ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ஈவேரா உருவப்படமும் வந்திருக்கிறது. உண்மையிலேயே திமுக லண்டன்ல என்னதான் பித்தலாட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
இவங்க வந்து ஐரோப்பாவுக்கு நாங்க முதலீடுகளை ஈர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. இதற்கு முன்னால ஜப்பானுக்கு போனாங்க. அந்த கதையெல்லாம் அந்த டைம்ல நாம பார்த்துட்டோம். சோ அதே மாதிரிதான் ஐரோப்பாவுக்கும் கிளம்புனாங்க. வழக்கம் போல நம்ம திராவிட கதாநாயகனை அழைத்து கொண்டு நம்முடைய டைரக்ஷன் டீம்லாம் இங்க இருந்து கிளம்பிடுச்சு ஐரோப்பாவுக்கு. முதல்ல Germany க்கு போனாங்க. அங்க போயிட்டு நிறைய ஆட்டோமொபைல் நிறுவனங்களை பார்வையிடுவது போல அங்க நிறைய கார்பரேட் கம்பெனில போயிட்டு அங்க ஷூட்டிங் வச்சாங்க. அதற்கு பிறகு அங்க இருந்து london போனாங்க. london ல தான் பெரிய சம்பவமே பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஈவேரா உருவப்படத்தை london இல் திறந்து வைத்தார் ஸ்டாலின். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வந்து periyar படத்தை திறந்து வச்சுட்டாருப்பா, பெரியாரோட புத்தகத்தையும் ஸ்டாலின் வெளியிட்டாருப்பா அப்படின்னு நியூஸ் வந்த உடனே எல்லாரும் நம்பிட்டாங்க தமிழ்நாட்டுல. நான் கூட சில நேரத்துல ஷாக் ஆயிட்டேன், என்னடா அது london வரைக்கும் போயிட்டாங்களே அப்படின்ட்டு. இங்க அப்படியே பில்டப் பயங்கரமா ஏறுது பாருங்க, எங்க periyar london வரைக்கும் போயிட்டாரு, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியை அங்கீகரிச்சுட்டாங்க, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில எங்க பெரியாரை பத்தி பாடமே வரப்போகுது, அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எங்க பெரியாரை பத்தி படிக்கவே போறாங்கன்னு எங்க திமுக காரன் உருட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலா அவனுக்கு தெரியாது அது பித்தலாட்டம் அப்படின்னு. சோ என்ன நடந்தது அப்படின்னா, london ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில முந்நூறு பவுண்ட், அவங்க நாட்டு காசுக்கு முந்நூறு பவுண்ட் கொடுத்தா ஒரு நாள் வாடகைக்கு ஒரு ஹாலை வந்து நாம புக் பண்ணிக்கலாம். அந்த ஹால்ல நாம நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம என்ன ப்ரோக்ராம் வேணாலும் நடத்திக்கலாம். சோ இவங்க london க்கு போயிட்டு ஸ்டாலின் வராரு இல்லையா, இவரை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்றதுக்காக london ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில ஒரு ஹாலை வந்து முந்நூறு டாலருக்கு, அதாவது முந்நூறு பவுண்டுக்கு புக் பண்ணிட்டானுங்க. புக் பண்ணிட்டு இவங்களுக்கு ஃபேவரான ஆட்களை வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இவங்க தான் london வாழ் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சில பேரை காட்டிட்டானுங்க. சரிங்களா? அந்த ஹாலை புக் பண்ணி அந்த ஹால்ல வந்து இவனுங்களாவே ஈவேரா போட்டோவை வச்சு ஸ்டாலின் திறக்கிற மாதிரி ஒரு ஷூட்டிங்கை நடத்தி, அதே ஹால்ல இவனுங்களாவே வந்து ஈவேரா பேர்ல ஒரு புத்தகம், ஆங்கிலத்துல ஒரு புத்தகத்தை ரெடி பண்ணி அதை வந்து ஸ்டாலின் வெளியிடுவது போல இவனுங்களே வந்து ஒரு ஷூட்டிங் எடுத்திருக்கிறானுங்க. இப்ப வெளிநாட்டுல போயிட்டு நம்ம சினிமா டைரக்டர் ஷூட்டிங் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் தான் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில எடுத்திருக்கானுங்க. இது எதுவுமே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி நிர்வாகத்துக்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, எவனோ ஒருத்தன் முந்நூறு டாலர் கொடுத்து நம்ம ஹாலை புக் பண்ணிருக்கிறான், ஒரு நாள் வாடகைக்கு கொடுத்துருக்குறோம், அவ்வளவுதான். அது மட்டும்தான் அந்த நிர்வாகத்துக்கு தெரியும். அந்த ஹாலுக்குள்ள என்ன நடக்குது, அவன் என்ன பண்றாங்கிறதெல்லாம் வந்து யூனிவர்சிட்டிக்கு தெரியாது. இப்ப நம்ம ஊர்ல கல்யாண மண்டபம் புக் பண்ற மாதிரி தான். சோ இந்த மாதிரி ஹாலை புக் பண்ணி இவனுங்களாவே ஷூட்டிங் எடுத்து முடிச்சுட்டானுங்க. இதை முடிச்சு இதை வந்து ஒரு பெரிய நியூஸா தமிழ்நாட்டுல கொண்டு வந்துட்டானுங்க. அதற்கு பிறகு அங்க விசாரிக்கும் போதுதான் தெரியுது, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஈவேரா உருவப்படத்தை ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி அனுமதியோட திறந்திருக்காங்கன்னு இங்க செய்தி வந்திருக்கு. ஆனா அங்க கேட்டா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி எதையும் அங்கீகரிக்கல, நாங்க எந்த பர்மிஷனும் கொடுக்கல, நாங்க எந்த புத்தகத்தையும் வெளியிடுவதற்கும் அனுமதி கொடுக்கல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. சோ அங்க இருக்கக்கூடிய london வாழ் நம்ம தமிழ் மக்களும் வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆக மொத்தம் அங்கவும் போயிட்டு ஒரு மண்டபத்தை வந்து வாடகைக்கு எடுத்து இவங்க வந்து ஒரு ஷூட்டிங்கை நடத்தி வழக்கம் போல நம்ம தமிழ்நாட்டு மக்களை கூமுட்டை ஆக்கியிருக்காங்க. சோ இது திராவிட பித்தலாட்டம் மூன்று. முதல் பித்தலாட்டம் ஈவேராவுக்கு சாக்ரட்டிஸ் பட்டம், ரெண்டாவது பித்தலாட்டம் கருணாநிதி அவர்களுக்கு தபால் தலை, மூன்றாவது பித்தலாட்டம் மறுபடியும் ஈவேராவுக்கு உருவப்படம் திறந்து வைத்த கதை. ஆக மொத்தம் பித்தலாட்டங்கள் அடுத்தடுத்து செய்து கொண்டே இருக்கிறது இந்த திமுக. ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் இந்த உண்மை தெரிய மாட்டேங்குது. இப்ப சோசியல் மீடியா இருக்கு, இப்ப பல இளைஞர்களுக்கு இந்த உண்மை தெரிய வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கான். திமுக செய்யக்கூடிய இந்த பித்தலாட்டங்கள் நம்ம இளைஞர்களுக்கு தெரிய வந்திருக்கு. இளைஞர்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்க அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு சொல்லுங்க. இப்ப இந்த வீடியோவை பார்க்க பார்க்கக்கூடிய இளைஞர்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் திமுக கட்சிக்காரங்களுக்கும் எடுத்து சொல்லுங்க. குறிப்பா திமுக காரன்ட்ட போய் சொல்லுங்க, இங்க பாரியா உங்க ஆள் வந்து london வரைக்கும் போய் எவ்வளவு பித்தலாட்டம் பண்ணிருக்காங்க அப்படின்னு. சோ அவங்களுக்கு சொன்னாவது அதற்கு பிறகாவது அவங்க திருந்துறாங்களா அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். சோ இதன் மூலமாக தமிழக மக்களே உங்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த திமுக கும்பலை பாராட்டி எவனும் எதுவும் செய்ய மாட்டான், இவனுங்களாவே வந்து வெட்டி விளம்பரம் பண்ணிப்பானுங்க. சரிங்களா? ஏற்கனவே வந்து நாடோடிகள் படத்துல வந்து நம்ம கட் அவுட் அடிப்பாரு பத்தியா ஒருத்தர், ஒரு கேரக்டர் வரும் பாத்தீங்களா, அவருக்கு அவரே விளம்பரம் வச்சுப்பார். அந்த மாதிரியான ஒரு கும்பல் தான் நம்ம திமுக கும்பல். இந்த london நாடகம் வந்து எப்ப முடியும் அப்படின்னு தெரியல. இப்ப ஐரோப்பாவுல london மட்டும்தானா இல்ல லண்டனுக்கு அப்புறம் இன்னும் எங்கேயாவது சில நாட்டுக்கு கூட்டிட்டு போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போயிட்டு ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. இதுல குறிப்பா சில விஷயத்த சொல்லி ஆகணும். அங்க போயிட்டு இவங்களுக்கு ஃபேவரான ஆட்களை அந்த ஹால்ல உட்கார வச்சுட்டு இவங்க தான் london வாழ் தமிழர்கள் அப்படின்னு வந்து காட்டிட்டாங்க. சோ நம்ம தமிழர்கள்லயும் வந்து உண்மை சில பேர் வந்து திமுக ஆதரவாளர்கள் இருக்காங்க, ஆனா உண்மையிலேயே அவங்க தமிழர்கள் தானா அப்படிங்கிற ஒரு சில சந்தேகமும் இருக்கு. சரி, இப்போ அந்த இதுல வந்து அவர் என்ன பேசுறாரு ஸ்டாலின் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் எங்கு சென்றாலும் சமூக நீதி இதை வந்து காப்பாத்துறாங்க. அதாவது சமூக நீதி, திராவிடத்தோட சமூக நீதி கொள்கையை காப்பாத்துறாங்களாம் தமிழர்கள். அதாவது ஜாதி மத வேறுபாடின்றி சமூக நீதியை தமிழர்கள் காப்பாத்துறாங்க அப்படின்லாம் வந்து உருட்டுறாங்க. சரி, உங்க ஜாதி ஒழிப்பு சமூக நீதி எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல பேசுறீங்க, அங்க நீங்க மலேசியால போய் ஒரு வார்த்தை பேசுங்களேன். அங்க லண்டன்ல வச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு அங்க இருக்க தமிழனையும் முட்டாளாக்கலான்னு பாக்குறாங்க. சோ இந்த சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வெளிநாட்டுல இருக்க தமிழன்ட்ட பேசி அவனையும் ஏமாத்தணும்னு நினைச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்படிலாம் நினைச்சதுக்கே வந்து அவங்கள என்ன சொல்றது, அதாவது யூடியூப்ல சில நாகரிகமா தான் பேசணும், அதனால சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. அதாவது திமுக என்ன நினைச்சிருச்சு, தமிழ்நாட்டு தமிழனை ஏமாத்துனது போல வெளிநாட்டு தமிழனை ஏமாத்தலாம் அப்படின்னு இவங்க சில பிளான் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. சோ வெளிநாட்டு தமிழர்கள் எல்லாம் ஏமாத்த முடியாது, உங்க சமூக நீதி பருப்புலாம் அங்க போய் வேகாது, சரிங்களா? இப்போ இவர் சொல்றாரு தமிழர்கள் எங்கு சென்றாலும் கலாச்சாரத்தையும் மொழியையும் பண்பாட்டையும் பாதுகாக்கிறாங்கன்னு. அது தமிழர்கள் பாதுகாக்கிறாங்க, நீங்க தமிழரா முதல்ல அதை சொல்லுங்க ஸ்டாலின் அவர்களே. எங்க தமிழர்கள் உலகத்துல எங்க போனாலும் கோவில் கட்டுவாங்க, கலாச்சாரத்தை பாதுகாப்பாங்க, தமிழ் படிப்பாங்க, எங்களுடைய பண்பாட்டை காப்பாத்துவாங்க. உங்களுடைய திராவிட பண்பாட்டை நீங்க காப்பாத்துறீங்களா? உங்க திராவிட பண்பாடுனா என்ன, திராவிடம்னா என்ன? முதல்ல ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு பதில் சொல்லணும். முதல்ல நீங்கள் தமிழரா? தமிழர்கள் எங்க போனாலும் கலாச்சாரத்தை காப்பாத்துறாங்கன்னு சொல்றீங்களே, நீங்க தமிழரா அப்படின்னு கேள்வி கேட்டா இதற்கு பதில் வருமா? வெளிநாட்டு தமிழர்கள் உங்க நாட்டு பக்கம் ஸ்டாலின் வந்தாருன்னா இந்த கேள்வியை கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க தாங்க கூட்டிட்டு வந்தவங்கள தமிழர்களா இருக்க வாய்ப்பு இல்லை. திராவிட சொம்புகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. ஏன்னா உண்மையான தமிழர்களை நீ கூட்டிட்டு வந்து அங்க லண்டன்ல உட்கார வை, எங்க ஈழ தமிழர்களை கூட்டிட்டு வந்து உட்கார வை, உன்னை ஓட ஓட விரட்டுவாங்க. அதுதான் வந்து தமிழர்களோட குணம். சோ இந்தியாவுல இருக்கக்கூடிய தமிழர்கள் தலையில வேணா நீங்க மிளகா அரைக்கலாம், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எங்க தமிழர்கள்ட்ட போயிட்டு உங்க சித்து விளையாட்டெல்லாம் காட்டாதீங்க. ஆக மொத்தம் ஸ்டாலின் அவர்களினுடைய இந்த ஐரோப்பா பயணம், london பயணம் என்பது நூறு சதவீதம் ஸ்கிரிப்டட். இது வந்து ஒரு சினிமா படம் மாதிரி, பித்தலாட்டம் நிறைந்த சினிமா படம் என்பதை இந்த மக்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.